நற்செய்தியை அறிவிக்கவும், நல்வாழ்வை பலப்படுத்தவும், நலம்தரும் செய்தியை உரைக்கவும், விடுதலையை பறைசாற்றவும், சீயோனை நோக்கி உன் கடவுள் அரசாளுகின்றார் என்று கூறவும் வருவோனின் பாதங்கள் மலைகள்மேல் எத்துணை அழகாய் இருக்கின்றன. இதோ உன் சாமக் காவலர் குரல் எழுப்புகின்றனர். அவர்கள் அக்களித்து ஒருங்கே ஆரவாரம் செய்கின்றனர். ஆண்டவர் சீயோனுக்குத் திரும்பி வருவதை அவர்கள் தம் கண்களாலேயே காண்பர். எருசலேமின் பாழிடங்களே, ஒருங்கே ஆர்ப்பரித்து பாடுங்கள். ஆண்டவர் தம் மக்களுக்கு ஆறுதல் அளித்துள்ளார். எருசலேமுக்கு மீட்பு வழங்கியுள்ளார். பிற இனத்தார் அனைவரின் கண்களும் காண ஆண்டவர் தம் தூய புயத்தினை திறந்து காட்டியுள்ளார். மண்ணுலகின் எல்லைகள் யாவும் நம் கடவுள் அளிக்கும் மீட்பை காணும். ஆண்டவரின் அருள்வாக்கு. இந்த வார்த்தைகளை சிந்திக்க ஒரு கணம் எடுத்துக்கொள்வோம். நற்செய்தியை அறிவிக்க வரும் பாதங்கள் மலைகள் மேல் எத்துணை அழகாய் இருக்கின்றன. சிறு இடைவெளி உன் கடவுள் அரசாளுகின்றார் என்ற இந்த மகிழ்வான செய்தியை நம் வாழ்விலும் நம்மைச் சுற்றியுள்ள உலகிலும் நாம் எப்படி அந்த பாதங்களாக மாறலாம்? சிறு இடைவெளி ஆண்டவர் தம் மக்களுக்கு ஆறுதல் அளித்துள்ளார், எருசலேமுக்கு மீட்பு வழங்கியுள்ளார் என்பதை இந்த வார்த்தைகள் நமக்கு நினைவூட்டுகின்றன. சிறு இடைவெளி அவரது தூய புயம் நம்மை பாதுகாக்கிறது. அவர் அளிக்கும் மீட்பை மண்ணுலகின் எல்லைகள் யாவும் காணும். சிறு இடைவெளி இந்த நம்பிக்கை நம் உள்ளத்தில் மகிழ்ச்சியையும் அமைதியையும் நிரப்பட்டும். நம் வாழ்வில் ஆண்டவரின் பிரசன்னத்தை உணர்ந்து அவரது அன்பையும் மீட்பையும் மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்ளும் கருவியாக நாம் திகழ நமக்கு அருள் புரியுமாறு மன்றாடுவோம். ஆமேன். இந்த தியானம் உங்கள் இதயத்தை தொட்டிருந்தால் இந்த வீடியோவை லைக் செய்யவும், சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், உங்கள் அன்புக்குரியவர்களுடன் பகிரவும். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக.